ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் அஞ்சனாங்கிற ஒரு பொண்ணு இருக்கிறா. அஞ்சனாவுக்கு வயசு 13 வயசு ஆகுது. அஞ்சனா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூலுக்கு போயிட்டு வரா. மத்தியானம் சாப்பாடு கொண்டு போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து சாப்பிட்றது அவளுக்கு ரொம்ப பிடிச்சதாக ஒன்று இருந்தது. அவள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாள். அவள் 13 வயசில் பெரிய பொண்ணாகிறா. அதை அந்த விஷயத்தை போய் அவங்க சித்திகிட்டே சொல்கிறா. அவங்க சித்தி கோபத்தோடு அவளை அடிக்கிறாங்க. அடிக்கிற சத்தம் கேட்டு அழுகிறா. பக்கத்து வீட்டு பாட்டி வந்து பார்க்குறாங்க. ஏன் அஞ்சனா அழுகிறா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி, இப்படி சித்தி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுகிறா. சரி வாமா, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா அப்பா அவளை எப்படி சிறு வயசில் பார்த்துக்கிட்டாங்களோ அந்த ஞாபகமெல்லாம் வந்து அவள் ரொம்ப நைட்டெல்லாம் தேம்பி தேம்பி அழுகிறா. அவங்க அம்மா ஞாபகத்தால் ரொம்ப அழுகிறா. அவங்க அம்மா இறந்து 2 வருடம் ஆகுது. அடுத்து அவள் சின்ன வயசில் எப்படி இருந்தாலோ அதே மாதிரியே அவங்க பாட்டிக்கிட்டேயும் கதையெல்லாம் அவங்க அம்மா சொன்ன மாதிரியே கேட்டு வளர்றா. அந்த பாட்டி அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க அப்பாக்கிட்டேயும் சொல்கிறாங்க, உன் பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிட்டா, ரொம்ப பத்திரமா நல்லா பார்த்துக்கணும், அன்பும் பாசத்தையும் ஊட்டி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் சரி பாட்டி, நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அஞ்சனாவுக்கு 23 வயசாகுது. அவங்க அப்பா அவளுக்கு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி நினைக்கிறாரு. அஞ்சனா கிட்ட கேட்குறாரு, அஞ்சனா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறம்மா, நீ கல்யாணம் பண்ணிக்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்பா இப்போ வேணாப்பா, நீங்கள் ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அஞ்சனா சொல்கிறா. இல்லைம்மா, உனக்காக நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கேன், அதை வச்சு உனக்கு நான் கல்யாணம் பண்ணி விட்டுறேம்மா, நல்லா மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணுறம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாரு. அஞ்சனா சரிப்பா, எல்லாம் உங்கள் விருப்பம் தாப்பா அப்படின்னு அஞ்சனா சொல்கிறா. அது போல் நல்லபடியாக திருமணம் முடியுது. திருமணம் முடியறதுக்கு முன்னாடி உங்கள் சித்தி பல திட்டங்களை தீட்டுறாங்க. செலவு பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடாது, இவளை எப்படியாவது ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி பல திட்டங்களை தீட்டுறாங்க. உன் பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்டலில் விடு, வெளியே எங்காவது சொந்தக்கார வீட்டில் விடு, இங்கெல்லாம் வச்சு நான் பார்த்துக்க முடியாது, சாப்பாடு போட முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க. என் பொண்ணை எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உன் சித்திக்காரி இவ்வளோ ஏழ்மையான குடும்பத்தில் தான் கொடுக்கணும், நல்ல பெரிய வீட்டிலலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டம் தீட்டுறா. அதெல்லாம் தவிடு பொடியாகி அவளுக்கு நல்லா குடும்பத்தில் மாப்பிள்ளை அமையுது. அஞ்சனாவோட சித்தி நினச்சது மாதிரி ஏழ்மையான குடும்பத்தில் அஞ்சனாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் அஞ்சனா அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தான் இருந்தா. அவங்க வீட்டில் ஆடு மாடுன்னு எல்லாமே இருந்தது. அந்த ஆட்டு மாட்டு மீது ரொம்ப பாசமாக இருந்தா. அஞ்சனாவோட மாமனார் ரொம்ப நல்ல மனுஷனாக இருந்தார். அஞ்சனாவே ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் குடிசை வீடாக இருந்தாலும் அங்கே சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பாள். அங்கே போய் வெளியே விளையாடுறது.